மாமனார் வந்து மருமகிட்ட கேட்கலாமா, என் பையன் உங்ககிட்ட வேற மாதிரி எதிர்பார்க்கிற படுக்கையில. இதையெல்லாம் இன்னைக்கு நான் காதுல கேட்டு நான் அவசரோட இருக்கிறேன்.
என்னை மன்னிச்சிருங்கப்பா, என்னை மன்னிச்சிருங்கம்மா, நான் போறேன்.
வரதட்சணை வாங்குறதும் தப்பு, வரதட்சணை கொடுக்கறதும் தப்பு. திருப்பூர் மாவட்டத்துல அவினாசி பகுதியில வாழ்ந்து வந்துட்டு இருந்தவர் தான் அண்ணாதுரை. அவருடைய மகள் ரிதன்யாவை ஏப்ரல் பதினொன்னாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு மிகவும் பிரம்மாண்டமான முறையில கல்யாணம் பண்ணி வச்சிருக்காரு. முந்நூறு பவுன் நகையையும் எழுபது லட்ச ரூபா காரையும் வரதட்சணையா கொடுத்து கல்யாணம் பண்ணி வச்சிருக்காரு. திருமணமாகி எழுபத்தி எட்டே நாள்ல அந்த பொண்ணு தற்கொலை பண்ணி இறந்துட்டாங்க. யார் அந்த மாப்பிள்ளை அப்படின்னு பார்த்தோம்னா திருப்பூர் மாவட்ட காங்கிரஸ் கட்சி தலைவர் கிருஷ்ணனோட பேரன். முன்னூறு சவரன் நகையும் எழுபது லட்ச ரூபா காரையும் வரதட்சணையா வாங்கினது மட்டும் இல்லாம அது பத்தாதுன்னு இருநூறு சவரன் நகையையும் பணத்தையும் கேட்டு அந்த குடும்பமே சேர்ந்து அந்த பொண்ணை கொடுமைப்படுத்திருக்காங்க. அந்த பொண்ணை மன ரீதியா மட்டும் இல்லாம உடல் ரீதியாகவும் கொடுமைப்படுத்திருக்கான். இந்த கொடுமைகளை தாங்கிக்க முடியாத அந்த பொண்ணு தனக்கு நடந்த அத்தனை விஷயங்களையுமே ஒரு பத்து நிமிட ஆடியோவாக பேசி அவங்க அப்பாவுக்கு அனுப்பி விட்டுட்டு இவங்க தற்கொலை பண்ணி இறந்துட்டாங்க.
எங்களுக்குள்ள போச்சு, அவங்களுக்கு என்ன எத்தனை நாள் உள்ள வந்துட்டு வெளியில வந்துட்டு அவங்க வேலையை பார்ப்பாங்க.